ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இங்கே நாங்கள் ஹைதராபாத்தில் Raksha Bandhan எப்படி செலிப்ரேஷன் பண்ணோன்னு பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
அன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிகிட்ருக்காரு பாருங்கள். ஏன்னா அன்றைக்கி ஸ்கூலு ஆஃபீஸ்லாம் லீவுங்க இங்கே. ஸோ அவரோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. என்ன பண்ணிகிட்ருக்காருன்னா, இது மாம்பழம் சீசனில் மாம்பழம் சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை மட்டும் எடுத்து செப்ரேட்டாக போட்டோங்க. ஏன்னா அந்த மாம்பழம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதுலேருந்து வந்த செடியை தான் வந்து செப்ரேட்டாக எடுத்து வச்சிட்ருக்காரு. எதுக்குன்னா வந்து ஊருக்கு போகும்போது இது எடுத்துகிட்டு போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கும், அங்கே போய் நட்டு வைக்கலான்னு இருக்கும். ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சிட்ருக்காங்க. ரித்திக்கும் அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. என்னென்னா அவங்க அப்பா இந்த மாதிரி வேலைலாம் செய்யறதால அவனுக்கும் இந்த வேலைலாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு, இந்த மாதிரி செடி நட்டு வைக்கிறது. ஸோ அவங்க அப்பாவுக்கு அவனும் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இந்த வேலைலாம் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க. எப்பயுமே வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா ரித்திக்கு தனு வந்து கயிறு கட்டுவா. ஸோ பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்க கயிறு கட்டுறது வீடியோவாக போட்டிருக்கேன், பாருங்கள் கண்டினியூஸாக. என்னோடய சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள். அப்புறம் வந்துட்டு அவங்களாம் குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை பண்ணியாச்சுங்க. பூஜைலாம் முடிச்சிட்ட பின்னாடி இங்கே பாருங்கள், ஸ்வீட் எதுவும் செய்யலைங்க. ஸோ கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா தனு பாருங்கள் அவங்க தம்பிக்கு எப்படி கட்டுறா சொல்லிட்டு. எப்பயுமே வருஷம் வருஷம் இந்த மாதிரி தாங்க செய்வா. ஸோ பார்த்தீங்கன்னா Raksha Bandhan எதுக்கு செலப்ரேஷன் பண்ணுறாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியுங்க. ஸோ தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், கூட பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கணும்னு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு இந்த கயிறு கட்டுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அவங்களால முடிஞ்சது கயிறு கட்டுறவங்களுக்கு ஏதோ ஒரு கிஃப்ட்டு பண்ணணும். இந்த வாட்டி என்னென்னா ரித்திக்கு வந்து என்ன கிஃப்ட்டு கொடுத்தான்னா வந்து தனுக்கு தெரியாது இந்த கிஃப்ட்டு வாங்குறது. ஸோ அப்போ தான் நாங்கள் ஃப தனுக்கு காமிச்சோமே. என்னென்னா டேப்பு தான் வாங்கணும். எதுக்குன்னா வந்து நீங்கள் நினைப்பீங்க டேப்பு எதுக்கு வாங்கி கொடுக்குறீங்கன்னு. ஏன்னா அவள் நான் ஃபோனில் பார்த்தீங்கன்னா நிறைய சர்ச் பண்ணி அவள் படிக்க வேண்டியது இருக்குது. ஸோ ஃபோனையே பார்க்கறது அவளுக்கு வந்து ப்ராப்ளம் ஆகும்னு சொல்லிட்டு டேப்பு வந்து கொஞ்சம் பெரிய எழுத்தாக வரும்னு அவங்க அப்பா பார்த்திங்கன்னா அவளுக்கு டேப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ இந்த வீடியோ என்னென்னா ஒரு ரெசிபி வீடியோ தாங்க. ஸோ அன்றைக்கி இப்போ ஈவினிங் பார்த்தீங்கன்னா எதாவது சாப்பிட்ணும் போல் இருந்தது. ஸோ மார்னிங்கே பார்த்தீங்கன்னா சென்னா ஊற வச்சுருந்தேன். ஸோ நம்ம இந்த மாதிரி வந்து செஞ்சு பார்க்கலான்னு சென்னா பார்த்திங்கன்னா செப்ரேட்டாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் கடுகு, சீரகம், வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா மஞ் மஞ்சள் தூள். இது பார்த்திங்கன்னா செப்ரேட்டாக நான் வேக வச்சு வச்சுருக்கேன். ஒன்று பார்த்திங்கன்னா நல்லா மத்து வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். ஒன்று அப்படியே முழுசாக இருக்கிற சென்னாவே வச்சுருக்கேங்க. ஸோ நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல, அதில் நம்ம இந்த சென்னாவை ஊற்றலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம முழுசாக செப்ரேட்டாக வச்சுருக்கோம்ல சென்னா, அதையும் பார்த்திங்கன்னா இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோன்னா இதுக்கு தேவையான மசாலாவை ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சமாக மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா தூள், ஏதாவது ஒரு மசாலா இல்லை சாம்பார் பொடி கூட போடலாம். இல்லைனா வந்து கரம் மசாலா கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் சாம்பார் பொடி போட்டேன். அதுக்கப்புறமா மல்லித்தூள், இதெல்லாம் அளவாக போட்டுக்கிட்டேங்க. ஏன்னா வந்து பசங்க சாப்பிட்றது ரொம்ப காரமாக இருக்க வேண்டான்னு காரம் கம்மியாக தாங்க போட்டேன். ஸோ பாருங்கள், நான் ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இங்கே பாருங்கள், சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி தழை இருந்தால் அதையும் பார்த்திங்கன்னா இது மேலே தூவி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட வேண்டியது தாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஃபைனலாக என்ன பண்ணோன்னா, நம்ம துருவி வச்சுருக்கோம்ல கேரட்டு, அப்புறம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், அதையும் நான் சேர்க்க போகிறேன். பாருங்கள், இது பச்சையாகவே நம்ம சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பசங்களுக்கு பார்த்திங்கன்னா நான் வெறும் கேரட் மட்டும் சேர்த்தேன். எங்களுக்கு நான் கொஞ்சமாக வெங்காயமும் சேர்த்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye.